Hello friends, அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான விருப்பமான கந்தரப்பம் தாங்க செஞ்சுருக்கேன். நான் எப்படி கந்தரப்பம் செஞ்சுருக்கேன்றதை வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம்.
கந்தர
கந்தரப்பம் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு வந்து பச்சரிசியை க்ளீன் பண்ணி தலை தட்டி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு உளுந்த பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். வேணும்னா நம்ம சிறுபருப்பு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் வெந்தயம் எடுத்திருக்கேன். இது நாலுத்தையும் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கிடணும்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து ஒரு கப் அளவு வந்து துருவிய தேங்காய், ஒரு 50 கிராம் அளவு வெல்லம், 2 ஏலக்காய், ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, வாழைப்பழம் உங்கள் இஷ்டம்தான், தேவைப்பட்டால் நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து கிரைண்டரில் தான் போட்டு எடுத்திருக்கேன். நம்ம மிக்சியில் கூட கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போடும்போது இன்னும் நல்லா வந்து மைய அரைப்படும் சீக்கிரமாக. இதில் வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது. அந்த அரிசியில் ஊற வச்ச தண்ணியே வந்து நல்லா ஆட்டி கொடுத்துரும். நல்லா மைய அரைஞ்சிட்டே இருக்கும்போது தேங்காய் துருவலை ஃபஸ்ட்டு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டே இருக்கும்போது இப்போ நம்ம வெல்லத்தையும் போட்டுக்கிடலாம். தண்ணி சேர்த்துக்கவே கூடாது.
ஏன்னா
வந்து நம்ம அதில் வெல்லம் சேர்க்கறதுனால வெல்லமே வந்து தண்ணி விட்டுரும். அதனால தான் தண்ணியை சேர்த்துக்கக்கூடாது. இப்போ வெல்லம் போட்டாச்சு. அதற்கடுத்தது எடுத்து வச்ச ஏலக்காயும் போட்டுக்கிறேன். அதற்கடுத்தது ஒரு பிஞ்சளவு உப்பு எடுத்தோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மைய ஆட்டிகிட்டே இருக்கும்போது கடைசியாக வாழைப்பழமும் போட்டு நம்ம நல்லா மைய ஆட்டி எடுத்துக்கலாம். வாழைப்பழமும் கூட நம்ம விருப்பம்தான். நான் வாழைப்பழம் போட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இப்போ மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு நம்ம பொரிச்சிட வேண்டியதுதான்.
இப்போ ஒரு கடாயில்
கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்ச மாவு வந்து நல்லா கலக்கி எடுக்கணும். ரொம்ப கட்டியமாக இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்தில் கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலக்கி எடுத்தால் தான் புசு புசுன்னு வரும். இப்போ ஒரு கரண்டியில் மாவு எடுத்துகிட்டு ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வந்து கரண்டியில் ஊற்றும் போதே அதை நல்லா பொங்கி வரும். நல்லா அதிரசம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் பொங்கி வரணும். நல்லா பொங்கி வந்ததும் ஸ்லோவாக ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு எடுத்துட்டா சூப்பரான கந்தரப்பம் ரெடி ஆகிடும். ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. நம்ம எண்ணெய் சூடானதும் ஸ்லோ பண்ணிவிட்டு ஊற்றினா தான் நல்லா உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக வருங்க.
இப்படி
இப்படி தாங்க நான் கந்தரப்பம் செய்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.